நாராயணா போவா தம்பி, யார் நீயா?
வாவ். என்னப்பா? நான் நாராயணா நாராயணா.
ஐயா என்ன எங்க வீட்டு பக்கத்து வீட்டு நாராயணா?
ஏய், வைகுந்த வாசனடா, வைகுந்த வாசன்.
ஏ ஏந்திரியா, ஏந்திரி இல்ல
என்ன முடியாது முடியாது, போய் வா. போடா மடையனே, போடா.
ஏங்க சரிடா. ஏங்க
என்னடா? ஏய்
பகவான் யாரும் திருன்னு போயிட்டு இருக்கிறாங்க போல,
பகவான, டேய் அவனை திருட முடியாதுடா.
திருன்னு போயிட்டு இருக்கிறாங்க. ஏய் அடப்பாங்க அப்பல, நான் போன மாசம் திருப்பதி போய் வந்தேன்.
ஏன்டா போனேன்?
சும்மா பேச்சு இப்படி தூக்கி நின்னு இருந்தாரு. இப்ப பார்த்தா அது கூட சும்மா பேச்சு தான் இருக்கிறாரு.
ஏண்டா ஒரு வேளை சிலைகளை வச்சிருப்பானுங்களா?
அதுதான் எனக்கு சந்தேகமாக்குது.
சரி சிலைன்னு சொல்றேன், ஆனா அந்த சிலை பேசுதா பேசலையா?
அது பேசுது அப்படியே பார்க்கல்ல பள்ளி கொண்டுங்கிறாரு.
பேசு. பள்ளி கொண்டுக்கிறாரா? இப்ப அவருக்கு பல்லு வெளி வந்துச்சு. ஆளே பார்க்கடல் வாசம்.
பூர்வத்தில் சென்றால் அரக்கனுடைய தபத்தை அழிக்க வேண்டும் என்று சென்றவன் என்ன ஆயிற்று ஒன்றும் புரியவில்லையே. சரி, சென்றவன் தேவலோகத்தான் வர வேண்டும். சரி, அமர்ந்து பார்க்கலாம்.
நமோ நாராயணம் நாராயணம். தேவேந்திரா நலமாக வாழ்ந்து கொண்டு வருகின்றாய்.
ஆமா,
இருந்தாலும் தற்போது பாதாள கோட்டை ஆளக்கூடிய பைரவனின் மகன் உன்னை தேடி இங்கு வந்திருக்கின்றான்.
ஏன், எதற்காக
எதற்காக தெரியுமா? வருகின்ற வெள்ளிக்கிழமை அவனுடைய மகள் மகேஸ்வரிக்கு பிறந்த நாள் விழாவாம். அதற்காக நீங்கள் வாழ்த்து கூற வர வேண்டும் என்று உங்களை அங்கு அழைத்து செல்ல இங்கு வருகின்றான்.
இங்க வருகின்றார்?
அவன் வந்து அழைத்தால் நீங்கள் செல்லவே கூடாது.
அழைத்தால்
இதை உரைக்கத்தான் நான் வந்தேன்.
அப்படியா?
உம் ஆகட்டும்.
அப்படியா சுவாமி, அமர்ந்து வாருங்கள்.
நமோ நாராயண.
தேவலோகம் தன்னை நாடுவேன், அந்த தேவ இந்திரனை தேடுவேன். ஓடி ஒளிந்தால தேடி அடிப்பனே, ஓடி ஒளிந்தால தேடி அடிப்பனே. டேய், வந்திருப்பது எந்த இடம்?
ஐயா கருணாகரா,
அது யாருக்குமே அது யாருக்குமே தெரியாது.
நான் வந்து தெரியாதா?
என்ன வந்திருப்பது தேவலோகம், தேவர்க்கெல்லாம் தலைவன் தேவ இந்திரன் எங்கிறான் பாரு.
டேய் அப்படியா? டேய் ஏய் கௌரேந்திரா, ஏய் கௌரேந்திரா, ஆ நீங்க எதுமா வந்துக்கிறாரு?
கெவிடேந்திரா இல்லப்பா, கோதுமை ஏத்துறான். எதுக்கு வந்துக்கிறாரு?
ஆ மயில புடுங்கிட்டு வந்துக்கிறாரு.
உங்க எஜமான நான் என்ன பண்ணா?
ஏந்திரு
ஏய், அவனை விருப்பமா தான் எங்க வந்து என்ன பார்க்க சொல்றான்? இல்ல வந்தவைய பார்த்து போக சொல்லு.
பாத்தியா, எம்மோ இருமாப்பு இருந்தா உன்னை வந்து பார்க்க சொல்றான்.
நான் இருமா அப்படின்னா இரும்பு அப்படின்ற.
இருமாப்பு இருமாப்பு உன்னை வந்து பார்க்க சொல்றான்.
ஏய் வர சொல்லு.
வந்தா வர சொல்லி இந்த பீடி பையன் என் காலில் விட்டு போக சொல்லுன்றான்.
என்ன பையன்?
பேடி பை பேடி பை.
ஏய் யாரா வேடி பையன்?
ஓ ஏய்
தேவர்க்கெல்லாம் தலைவனாக இருப்பதால் அவனுக்கு ஆணவம்.
ஆணவம்.
நானே போய் கூப்பிடுறேன், நீ ஒரு புறமாயிரு. அட இந்திரா, அட தேவ இந்திரா,
ஆமா, நீ எந்த நாட்டை சேர்ந்தவன்?
ஏய்
இங்கு தேவலோகத்தில் ஓடி வந்து தேவர்களை தலை சேர்ந்த வந்து தேவேந்திரனை பார்த்து அதே தேவேந்திராவா?
இவன் இவன் வந்து ஆஸ்திரேலியா நாட்டு சேர்ந்தவன். ஆஸ்திரேலியா.
ஏய், நான் ஏன் தெரியுமா?
ஏழு
யாரு?
பகலவன் கோட்டையாலை கூடிய பைரவனின் மகன் வீர மணிகண்டன் வருகின்ற வெள்ளிக்கிழமை என்னுடைய தங்கைக்கு பிறந்த நாள் பிறந்த நாள் வாழ்த்து கூறுவதற்கு வர வேண்டும்.
அதே வருகின்ற வெள்ளிக்கிழமை உன்னுடைய தங்கைக்கு பிறந்த நாள் விழா.
உண்மைதான்,
அந்த பிறந்த நாள் விழாவுக்கு நான் வந்து வாழ்த்த வேண்டும்.
உண்மைதான்.
ஆஹா, நான் எப்படி மற்றவன்? தேவலோகத்தை சேர்ந்தவன், நீ அரக்க பயணன். உன்னுடைய தங்கைக்கு பிறந்த நாள் விழாவை நான் வாழ்த்துவதா? என்னால் வர முடியாது. வந்த வழியை பார்த்துக்கோ.
டேய், இறுதியாக கேட்கின்றேன், நீ வந்தால் அடிக்காமல் உன்னை அழைத்து செல்வேன். நீ வரவில்லை அடம்பிடித்தால் அடிப்பேன். இறுதியாக கேட்கின்றேன், முடியுமா முடியாதா?
இறுதியாக நானும் உரைக்கின்றேன், வர முடியாது, போ.
அட முடியாது முடியாது பிடிவாதம் பேசுறாய்.
வர முடியுமா முடியாது? ஏய், என்னடா உங்க அம்மா என்ன என்ன உங்க போடா உங்க அம்மா
முடியாது, முடியாது, முடியாது. வாடா, வாடா, வாடா.
போடா, நிக்கவே கூடாது, ஓடு.
ஏய், வாடா. டேய், ஓடி வந்தோம்.
ஐயா, ஏய்,
தேவ இந்திரன் வருவதாக ஒப்புக்கொண்டு விட்டான்.
உண்மையா எங்க கைலாயா?
அடுத்ததாக எங்க போனோம்? டேய், சத்தியலோகத்தால கைலாயத்தில் செல்ல வேண்டும்.
ஏய், ஆ,
கைலாயத்தில் எவன் இருக்கின்றான்? என்னுடைய தந்தைக்கு வரமதை கொடுத்தவன்.
சிவபெருமான் புறப்படு போ.
புறப்படு.
ஆலகாலனி ஆலங்காட்டு நீர் ஆடின நாயகனே, நீலகண்டனே வேதநாயகா நீதி காவலனே. ஆலகாலனி ஆலங்காட்டு நீர் ஆடின நாயகனே, நீலகண்டனே வேதநாயகா நீதியின் காவலனே. காலங்களோடு நேர துந்துவிகள் துதித்திட வருகணமே, கால தூக்கியே ஆனந்த தாண்டவம் ஆடிட மன்னவனே. காலங்களோடு நேர துந்துவிகள் துதித்திட வருகணமே, கால தூக்கியே ஆனந்த தாண்டவம் ஆடிட மன்னவனே. காலகாலனே
வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த கைலாயத்திலே பணியாக்கும் பரம்பரையாக பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகின்றேன். அப்படி இருந்தாலும் என்னை தேடி யாரோ வருகின்றார்களே, யார் என்று பார்க்கிறேன்.
தாத்தா, உங்களுடைய பாதங்களுக்கு பேரன் நாரதன் அநேக கோடி நமஸ்காரங்கள் தாத்தா.
நாரதா, இன்று வா, இன்றும் சீரம் சிறப்போடு இருப்பாய்.
ம், அப்படியாகட்டும் தாத்தா.
காலையில் வந்தாய், என்னுடைய தரிசனம் பெற்று சென்றாய்.
வந்து உண்மைதான்
திரும்ப வந்திருக்கிறாய் என்றால் இந்த தாத்தாவிற்கு ஏதாவது கலகம் கொண்டு வந்திருக்கின்றாயா?
தாத்தா. உங்களிடத்தில் என்னுடைய கழகம் செல்லுபடியாகுமா? எதற்காக வந்திருக்கிறேன் தெரியுமா?
எதற்கு
பகலவன் கோட்டை ஆளக்கூடிய வைரவனின் மகன் வருகின்ற உங்களை தேடி வருகின்றான். எதற்காக தெரியுமா?
எதற்கு?
வருகின்ற வெள்ளிக்கிழமை அவனுடைய தங்கை மகேஸ்வரிக்கு பிறந்த நாள் விழாவாம். உங்களை அழைத்து செல்ல வேண்டும் என்று வருகின்றான். நீங்கள் யார்? மூர்த்திக்கு முதல் மூர்த்தி, முத்தொழிலுக்கும் அதிபதி. அவன் அழைத்தால் நீங்கள் செல்லவே கூடாது.
அப்படியே
அதை உரைத்து தான் தாத்தா நான் ஓடி வந்தேன். சென்று வரட்டுமா?
அப்படியே ஆகட்டும் நாரதா, சென்று வா.
நமோ நாரா.
டேய் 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 ஓடி வந்து விட்டோம் கைலாயம். அங்க முக்கன் படைத்த ஈசன் எங்க இருக்கிறான் பாரு.
ஏய் உட்காங்கண்ணே. ஏய் ஈசுரா, ஏய் ஈசுரா,
ஈஸ்வரன் இல்லப்பா, அம்மா பாட்டான்.
ஒரே சிறு பாலகர்களே, இவ்விடத்தை நாடி வந்திருக்கும் காரணம் என்ன?
ஆன்ஸ் வாங்கி போட்டு போறதுக்கு அதுக்கு தானே வந்தா.
அதுதான் அதுக்குதான் அதுக்குதான் வந்துக்கிறோம். டேய், நான் யார் தெரியுமா?
யார்
பகலவன் கோட்டை ஆளக்கூடிய பைரவனின் மகன் வீர மணிகண்டன். வருகின்ற வெள்ளிக்கிழமை என்னுடைய தங்கைக்கு பிறந்த நாள். பிறந்த நாள் விழாவிலே வாழ்த்து கூறுவதற்கு வர வேண்டும்.
வரவில்லை என்றால்?
அடிப்பேன்.
அப்படியா?
உம் வர முடியுமா முடியாதா?
அப்படியா வந்து விடுகிறேன், வந்து விடுகிறேன்.
அட மஞ்சா புடவை கட்டி கட்டா புள்ளி வரியா ஈசா, ஜெகதீசா. அட மஞ்சா புடவை கட்டி கட்டா புள்ளி வரியா ஈசா, ஜெகதீசா.
தற்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்?
என்னடா படி அழைக்கக்கூடிய பரம்பரை
பாரு பாரு என்ன சொல்றாங்க பாரு, உட்காந்து அந்த அண்ணன் அந்த ஈசன் அடிக்க மாட்டாருன்றாரு.
என்னன்னு
சத்தியமா இருந்தாலும் சொன்னாரு, தாத்தா சொன்னாரு.
சொன்னாரா? ஏய், படி அழைக்கக்கூடிய பரம்பொருள் யார் எதை கேட்டாலும் தட்டாமல் கொடுப்பதால் தட்டான். நான் இப்ப கொடுக்கிறேன் உக்காலவை வாங்குடா வாங்குடா.
அடிக்க வேண்டாம், அடிக்க வேண்டாம், வந்து விடுகிறேன், வந்து விடுகிறேன் அப்பா.
வந்துடுறியா?
அப்ப தொழிலிருந்து அதானதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
அப்போ இதுல இருந்து வந்துடுற.
உண்மைதான், கண்டிப்பாக வந்து விடுகிறேன்.
சரி.
எப்படி வருவ?
சொல்வது போல் எப்படி வர வேண்டும்?
ஏர்புல அனுப்பிட்டா
ஏய்,
நாட்டுக்கு நான் அப்ப இப்பவே விமானம் விட்டீங்களா?
எப்படி வரீங்க?
வாகனம் என்ன வாகனம்?
என்ன நாடுன்னு சொல்லு.
ஆ, இந்த பகலவன் பகலவன் கோட்டை.
ஏய், பகலவன் கோட்டை.
அப்படியே இருக்கும்.
அப்படி இல்லைன்னா செல்லி எத்தனை மேப் போட்டுன்னு வந்திருக்கேன்.
செல்லு எடுத்து மேப் போடணுமா?
மேப் போட வந்து ஆமா.
சிவபெருமானுக்கே மேப்பா?
ஏய் ஏய், ஆமாங்க.
டேய், ஓடி வந்தேன். ஈசனும் வருவதாக ஒப்புக்கொண்டு விட்டார்.
அடுத்தது சத்தியலோகம்.
அடுத்ததாக சக்தி லோகம் படைக்கும் தொழில் செய்யக்கூடிய பிரம்மதேவன் புறப்படு.
படைக்கும் தொழிலை செய்யக்கூடிய நீ போடு.
ஸ்ரீரங்கநாதனை வைகுந்த வாசனை அருள் தந்தும் காக்கின்ற பரந்தா அறிவோம் ஆனந்தம் சிவமே ஆனந்தம்
அறிவோம் ஆனந்தம் சிவமே ஆனந்தம்.
அறிவோம் ஆனந்தம் சிவமே ஆனந்தம்.
ஸ்ரீரங்கநாதனே வைகுந்த வாசனை அருள் தந்தும் காக்கின்ற பரந்தாமணி.
காவேரி தீர்த்தமும் பொன் வாச கோபுரம் அருள் தந்தும் காக்கின்ற கோவிந்தனே. காவேரி தீர்த்தமும் பொன் வாச கோபுரம் அருள் தந்தும் காக்கின்ற பரந்தாமனே. அறிவோம் ஆனந்தம் சிவமே ஆனந்தம்
அறிவோம் ஆனந்தம் சிவமே ஆனந்தம்.
அறிவோம் ஆனந்தம் சிவமே ஆனந்தம். ஸ்ரீரங்கநாதன் வைகுந்த வாசனை அருள் தந்தும் காக்கின்ற பரந்தாம.
ஸ்ரீரங்கநாதனே வைகுந்த வாசனி அருள் தந்தும் காக்கின்ற பரந்தாமணி.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த சத்தியலோகத்தில் ஆளக்கூடிய பிரம்மதேவன் என்று சீரன் சிற்பால் வந்துகிறேன். யாரும் வருகின்ற தெரியலையே.
நமோ நாராயண நாராயண.
நாதா
அப்பா வணக்கம் அப்பா, நலம் தானா?
நலம்தான்.
ஆகட்டும் அப்பா.
நாரதா
உங்களை தேடி பைரவனின் மகன் மணிகண்டன் வருகின்றார்.
எதுக்கு வருகின்றான்?
அவனுடைய தங்கைக்கு பிறந்த நாள் விழா வருகின்ற வெள்ளிக்கிழமை, அதற்காக அந்த பெண்ணை வாழ்த்த வேண்டும் என்று தங்களை அழைத்து செல்ல வருகின்றார்.
வருகின்றவன் செல்லக்கூடாது.
அவன் அழைத்தால் நீங்கள் செல்லலாமா? படைக்கும் பரம்பொருள் நீங்கள் செல்லலாமா?
உண்மைதான்.
உம் வந்து அழைத்தால் நீங்கள் செல்லவே கூடாது. அதை உரைக்கத்தான் நான் ஓடி வந்தேன்.
அப்படியாகட்டுமே.
சென்று வரட்டுமாப்பா?
அப்படியா சென்று வாருங்கள்.
நாராயண.
டேய்,
சொல்லு.
ஓடி வந்து விட்டோம் சத்தியலோகம் படைக்கும் தொழிலை செய்யக்கூடிய பிரம்மதேவன் வெளிஸ்தாவன.
ஏய் பிரம்மதேவர். ஆ ஏய் பிரம்மதேவா, ஏய் பிரம்மநாடி,
ஏய்
அது சத்தியலோகத்துல என்ன சலூன் கடை இல்லையா?
ஏய்
பிரம்மதேவர் ரொம்ப முடி வந்துக்குது.
ஏய், அது வேற ஒன்றும் இல்லை, அவர் படைக்கும் தொழிலை செய்யக்கூடியவர்.
எப்படி இருக்கிறாரு பாரு. ஒரு மூட்டை கொஞ்சம் இல்ல அந்த மாட்டி மாட்டி அருமையாகிற
யாரடா நீ?
அவன் தான் பொட்ட ரவுடி.
ஏய், நான் யார் தெரியுமா?
ஏய்,
யார்?
பகலவன் கோட்டை ஆளக்கூடிய பைரவனின் மகன் வீர
நான் யார் தெரியுமா? என் பெத்த குஞ்சில பாத்து
நான் பாதம் அதுல எங்க இருப்பா?
ரவியா.
ஏய், பைரவனின் மகன் வீரமணிகண்டன் வருகின்ற வெள்ளிக்கிழமை என்னுடைய தங்கைக்கு பிறந்த நாள். பிறந்த நாள் விழாவுக்கு வாழ்த்து கூற வர வேண்டும். வர முடியுமா?
வர முடியாதடா, வர முடியாது,
முடியாது. முடியுமா? முடியாது.
ஏங்க ஏங்க நீ அடிக்காத முன்னே வந்து அத்துன்னு தொங்குதுங்க இந்த பக்கம்.
ஏய், வர முடியுமா? முடியாது.
வர முடியாது.
அழைச்சி பாரு, அவனுக்கு பல பழக வர. அழைச்சி பாரு, அவனை பல பழக வர. பாவிய உந்தன் ஆவிய போக்குவேன். பாவிய உந்தன் ஆவிய போக்குவேன். பாருமா உந்தன்.
பாவி மாடி நிறுத்தப்பா. அது முன்னாடியே கூறிவிட்டா வந்துவிட்டு இருப்பேன்ல.
என்னப்பா நிறுத்தப்பாவா? ஏய்
என்ன அப்பா என்ன என்ன உங்க அம்மாவா உங்க அப்பா உன்னை வச்சிருந்தா
ஏய் ஏய்.
டேய் அபச்சாரம் அபச்சாரம்.
அப்பா என்ன உன்னை பாத்தியா? அபச்சாரம் இல்ல, ஓத்தா நீ விபச்சாரம். இங்க வாங்க. ஏய், என்னது
வேத புக்குகள், வேத புக்குகள்.
என்ன புக்குங்க? என்ன புக்கு இது?
ரிக் எதிர் சாமம் அதர்வனம்.
ஆ ஆ இந்த இதுல கீத்து ஒண்ணு படி.
ரிக் எதிர் சாமம் அதர்வனம்.
நீ
ஏய்,
பிரம்மதேவனை சோதிக்கிறேங்க நானே.
சோதிக்க வேணாம், ஒண்ணு வேணாம், அத வயல கூட.
வரியா?
வந்து விடுகிறேன் அப்பா.
என்னப்பா? சரிப்பா. என்னப்பா?
டேய், ஓடி வந்தோம்.
டேய் டேய்,
பிரம்மதேவன் வருவதாக ஒப்புக்கொண்டு விட்டான்.
உண்மைதான்.
அடுத்ததாக வைகுந்தத்தை ஆளக்கூடிய அந்த பார்க்கடல் வாசன் பர்ணக சயனன் அந்த பொட்ட பையனை தேடி போன போ.
எங்க போனா? ஏய் மலையா, ஏய் மலையா, டேய். ஆமாங்க.
மலர்கரம் ஏந்து மாதவள் மதுசூதவள், மலர்கரம் ஏந்து மாதவள்,
மலர்கரம் ஏந்து மாதவன் மதுசூதனன், மலர்கரம் ஏந்து மாதவன்.
மலர்கரம் ஏந்து மாதவள் மதுசூதவள், மலர்கரம் ஏந்து மாதவள்.
பார்க்கடல் வாசன் பன்னக சயனன்,
பார்க்கடல் வாசல் சயனல்
பார்க்கடல் வாசன் பன்னக சயனன் பக்தர்கள் போற்றுகின்ற ஹரி பரந்தாமன்.
மலர்கரம் ஏந்து மாதவள் மதுசூதவள் மலர்கரம் ஏந்து மாதவள்.
வணக்கம். இந்த வைகுண்டத்திலே பாற்கடல் வாசன், பன்னக சயனன் என பல பெயர்களை பற்றி சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருந்த போது நாரதன் வீணைதான் கேட்கின்றது.
நமோ நாராயணம் நாராயணம். கண்ணன் எனும் மாயவன் கருணை கொண்ட நாயகன். எனும் மாயவன் கருணை கொண்ட தாயவன் தாயவன். உலகை காக்கவே லீலை புரிகின்றான். வண்ணா ஓடிவா கண்ணா ஓடிவா. உலகத்தில் வாழ்பவர் பல கோடி, அதில் உன் புகழ் புரிந்தவர் சில கோடி. தாத்தா, உலகத்தில் வாழ்பவர் பல கோடி, அதில் உன் புகழ் தெரிந்தவர் சில கோடி. தனக்குள்ள இருப்பது அஞ்ஞானம், உன் அருள் தமிழை ஞானம். யார் வருந்தால் அந்த மருத்துவ ஞானம். இதுதான் என் இசைதான்.
நாரதா,
தாத்தா, உங்களுடைய பாதங்களுக்கு பேரன் நாரதன் அநேக கோடி நமஸ்காரங்கள்.
நாரதா, வாழ்க நாரதா, வாழ்க நாரதா.
சிறப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள்.
காலையில் வந்தாய், தாத்தாவின் தரிசனம் பெற்று சென்றாய், இப்போது வந்திருக்கிறாயே, ஏதேனும் கலகத்தை கொண்டு வந்திருக்கிறாயா?
ம், உண்மைதான். ஏய், உங்களை தேடி ஒருவர் வந்திருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார்.
அப்படியா?
அதை விரைக்கு வந்து வந்திருக்கிறேன்.
அப்படியா? அதுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
யார் தெரியுமா?
யார் அவன்?
பகலவன் கோட்டை ஆளக்கூடிய பைரவனின் மகன் மணிகண்டன் வருகின்றார்.
அப்படியா?
அவனுடைய மகன் இருக்கின்றார் அல்லவா?
மகன். ஆமாம்,
அவனுடைய தங்கை மகேஸ்வரி இருக்கின்றார் அல்லவா?
உண்மைதான்.
அவளுக்கு வருகின்ற வெள்ளிக்கிழமை பிறந்த நாள் விழா.
பிறந்த நாள் விழா.
அவளை வாழ்த்துவதற்கு நீங்கள் அங்கு வர வேண்டுமா?
நான் செல்ல வேண்டுமா?
ம், செல்லக்கூடாது தாத்தா.
நான் செல்ல வேண்டுமா கூடாதா?
நீங்கள் யார்?
செல்லக்கூடாது. அப்படியாகட்டும்.
ம் ம் ஆகட்டும், சென்று வரட்டுமா?
வைகுந்த வாசன், நான் செல்ல மாட்டேன். நீ சென்று வா, அவனை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆகட்டும் தாத்தா.
அவன் எங்கிருக்கின்றான்? அவன் எங்கிருக்கின்றான்? அட பட்ட பட்ட நாம கார பட்ட யாக பல ஓடி வந்து விட்டோம் வைகுந்தம். என்னடா நான் சொல்றேன் சொல்லுங்கிறேன்.
என்ன
சொல்லு சொல்லு.
ஏய், வைகுண்ட வாசன், பார்க்கடல் வாசன், வர்ணக சயனன்.
ஏய் ஆ ஆ செயலன் போ.
பாத்தியா, எங்க பார்த்தாலும் பட்ட பட்டையா நாம நாமக்கார பையன், சுத்தமான லக்காடி பையன்.
நாமகார பையன். ஆமாங்க, லக்காடி பீடி பையன்.
சென்றாமே அந்த தேவர்கள் எல்லாம் சிறைபிடித்தோமே.
டேய்
தேவ இந்திரன், பிரம்ம தேவன், ஈசன், இவனுங்களை விட்டு ஆணவம் பிடிச்சவன் யார் தெரியுமா?
சரி டேய் யாரியா?
இந்த வைகுந்தத்தை ஆளக்கூடிய நடுமுட்டி நாராயணன் தான்.
ஆ ஆமாங்க,
உண்மைதான்டா, இவன் அப்பேற்பட்ட பிள்ளைகா.
போய் பார்க்கவா?
ம், போய் பாத்துருவா.
ஏய் நாராயணா, ஏய் நாராயணா, போவா தம்பி.
வாவ். என்னப்பா?
யார் நீயா?
நான் நாராயணா நாராயணா.
சரியா? ஏய் என்ன எங்க வீட்டு பக்கத்து நாராயணா?
ஏய், வைகுந்த வாசனடா, வைகுந்த வாசன்.
ஏ ஏந்திரியா, ஏந்திரி இல்ல
என்ன முடியாது முடியாது, போய் வா. போடா மடையனே, போடா.
ஏங்க சரிடா. ஏங்க
என்னடா? ஏய்
பகவான் யாரும் திருன்னு போயிட்டு இருக்கிறாங்க போல,
பகவான, டேய், அவனை திருட முடியாதுடா.
திருன்னு போயிட்டு இருக்கிறாங்க. ஏய் அடப்பாங்க அப்பல, நான் போன மாசம் திருப்பதி போய் வந்தேன்.
ஏன்டா போனேன்
சும்மா பேச்சு தூக்கி நின்னு இருந்தாரு. இப்ப பார்த்தா அது கூட சும்மா பேச்சு தான் இருக்கிறாரு.
ஏண்டா ஒரு வேளை சிலைகளை வச்சிருப்பானுங்களா?
அதுதான் எனக்கு சந்தேகமாக்குது.
சரி, சிலைன்னு சொல்றேன், ஆனா அந்த சிலை பேசுதா பேசலையா?
அது பேசுது அப்படியே பார்க்கல்ல பள்ளி கொண்டுங்கிறாரு.
பேசு. பள்ளி கொண்டுக்கிறாரா? இப்ப அவருக்கு பல்லு வெளியே வந்துட்டு. ஆனே பார்க்கடல் வாசம்.
ஏய், யாரா சிரி கொடியிலே நீ?
ஏய்
ஏய் பகவானே, இதை தூக்கி போன நேரம் கொஞ்ச நேரம்
என்ன? ஏய், கம்முனுடா. இந்த வர கையில குடுத்துட்டாங்க. போடா மேல. யாரா நீ?
ஏய், நான் யார் தெரியுமா?
ஓ, யாரு?
பகலவன் கோட்டையாளக்கூடிய பைரவனின் மகன்
அப்படியா?
மொட்டை மணி கேட்டேன்.
வீரமணிகண்டன்.
தப்பு கிடையாது, இருக்கட்டும் இருக்கட்டும். நீ யாருன்னா நீ யாருன்னா எடுக்குண்ணா. இங்க வந்த காரணம்னா?
ஏய்,
நீ தான் பீடி பிடிப்பியாமே.
ஏய், இங்க வந்த காரணம் என்ன?
இங்கு வந்த காரணம் வருகின்ற வெள்ளிக்கிழமை என்னுடைய தங்கைக்கு பிறந்த நாள்.
ஆ, அடிடே, அதுக்கு என்னப்ப?
அதுக்கு ஒண்ணு இல்ல, என்னுடைய தங்கையின் பிறந்த நாள் விழாவுக்கு வாழ்த்து கூறுவதற்கு நீ வர வேண்டும்.
ஆ, ஓ, என்ன நான் வர வேண்டுமா?
ஆமா.
வேண்டுமென உன் தங்கை இங்க அழைத்து வா, நான் வாயார வாய்த்து அனுப்புகிறேன் அவளை.
யாரு?
போடா, எனக்கு தான் மேல என்னடா?
நாராயணா இதை இதை அப்படி குடா.
ஏய், என் கதாயுதம்டா.
அது உன்னோட ஆயுதம் தான் குடு. ஏய் வா வா.
இது இது என்னன்னு கேளு முதல்ல. கேட்டு பாத்தீங்கன்னா என்ன வந்துறீங்க?
வர முடியுமா முடியாதா?
ஏய் என்ன நாராயணா இல்ல வேற எவனா?
ஐயா ஐயா,
ஆ,
என்ன
கர கரப்பன் குசுமுக்காரன், அதை பார்த்து பேசுங்க.
ஆமா ஆமா ஆமா, ரூபன் கிளாஸ்ல கேப்பாரு அவரு.
ஏய், தள்ளி போடா, நீ தள்ளி போடா, பேச மாட்டா.
வர முடியுமா முடியாதா?
வரணும் அத்தனா வரலன்னா பண்ணுவேன்.
ஆமா.
வர்ணமா பெயிண்டா சுவாமி?
ஆ,
வர்ணமா பெயிண்டா? வர்ணம் வர்ணன்ற.
வரணும் அடிப்பியா? நான் முன்ன போய்ங்கிறேன், என் பேரே வாங்கி.
அட கண்ணன் என்பவன் நீயோ, உன்னை கண்டபடி அடிப்பேன் நானோ.
ஆ,
அட கண்ணன் என்பவன் நீயோ, உன்னை கண்டபடி அடிப்பேன்.
பகவான் அடிக்கூடாது, பகவான் அடிக்கூடாதுடா.
ஆ யா என்ன என்னத்துக்கா?
ஏய் பகவான் நானு அடிக்கூடாது.
ஆ அடிக்கூடாது.
ஏன் ஏண்டா இந்த நெய்யா போட்டு துன்றல்ல, ஏன் நாலு அடி வாங்க.
ஆ ஆமா, உடம்பு சரியில்லை
திட்டு பையன், உடம்பு சரியில்லை.
பகவான், உடம்பு தெரியல.
என்ன பகவானுக்கு உடம்பு சரியில்லை.
ஐயா, சாமி ரொம்ப மோசமானவரு.
என்ன சொல்ற?
மாயக்கண்ண மதுசூதன
உண்மைதான்.
நானேதான்
எல்லாம் ஆழத்தங்கிய நோய்வாங்க, சுவாமி கோலத்தங்கிய நோயிறாள்.
அப்புறம் நொய்யாத இடமா
எல்லாம் தயிர்ல வெண்ணெய் எடுப்பாங்க, ஆனா சாமி தண்ணிலே வெண்ணெய் எடுத்து வித்துருவாப்புல ஒரு லட்சம் ரூபாய்க்கு.
நேற்று எத்தாரியா பார்த்தேன் பார்த்தேன்.
எங்க?
எப்பா நான் உனக்கு நான் உனக்கு ஒரு வேண்டுதல் வச்சுக்கிறேன்.
வெள்ளாம்பட்டில வெளியாம்பட்டியா வெள்ளியாம்பட்டு
ஆ
இப்படி வா அப்படி.
என்னடா பகவான் கிட்ட வேண்டுதல்
ஆமா கை தூக்கி நில்லு இப்படி. ஆமா நான் உனக்கு திருப்பதி நந்தே வரேன் நான்.
நன்றி வரியா?
ஆமா வா ஓய்மலை என்ன கை தூக்கி நில்லு.
ஏடா திருப்பதி நம்பியா வர போற? நான் எங்க இருக்கிறேன்?
நடப்பயணம்.
எல்லா காசு ஊட்டி போற காசு யாரு கொடுக்குறியா?
பாத்தியா?
என்ன என்ன
நான் சொல்ல சாமி எல்லாமே ஷார்ட்கட்டிலே முடிப்பாரு.
ஏங்க ஒத்த லட்டிக்கு கொட்டோ கொட்டுன்னு கொட்டு.
கொட்டோ கொட்டோன்னு கொட்டது பணம்.
ஆ மயிர் புடிங்க மயிர் புடிங்க கிடக்கும்.
அவ
ஓடு அவனை.
ஏய், நான் எதனா இருக்கணும், நான் பகல் படி போய் நிக்கிறேன். முன்னாடியே வாடா.
அனைத்து யாவரையும் சிறைபிடித்து விட்டோம்.
இந்த செய்தியை தந்தையிடத்தில் உரைக்க வேண்டும் அல்லவா? புறப்படு.